நான் ஒரு வருடமாக APKS organic நிறுவனத்தின் COCOMAX தயாரிப்பை பயன்படுத்தி வருகிறேன். முன்பு எங்கள் தென்னை மரங்களில் கிடைத்த தேங்காய்கள் சிறிய அளவில் இருந்தன. ஆனால் இப்போது தேங்காய்கள் பெரியதாகவும் நல்ல வளர்ச்சியுடனும் கிடைக்கின்றன. வணக்கம், என் பெயர் ஷிஹாபுத்தீன். நான் கேரள மாநிலம் கொல்லம் மாவட்டத்தைச் சேர்ந்தவன். நான் தென்னை மரங்கள், வாழை மரங்கள், மிளகு போன்றவற்றை விவசாயமாக வளர்த்து வருகிறேன். என் வீட்டில் 2 தென்னை மரங்களை நட்டிருந்தேன். ஆரம்பத்தில் அவற்றில் அதிக தேங்காய்கள் கிடைக்கவில்லை. அதனால் நான் COCOMAX பயன்படுத்தத் தொடங்கினேன். முதலில் 100 மில்லி கோகோமேக்ஸை 1 லிட்டர் தண்ணீரில் கலந்து தென்னை மரங்களுக்கு ஊற்றினேன். பின்னர் தொடர்ந்து 50 மில்லி அளவில் பயன்படுத்தி வந்தேன். அதன் பிறகு தென்னை மரங்களில் நல்ல மாற்றம் காணப்பட்டது. தேங்காய்களின் எண்ணிக்கையும் அதிகரித்தது. இப்போது தென்னை மரங்கள் மிகவும் நல்ல நிலையில் உள்ளன. எனக்கு வாழை மரங்களும் உள்ளன. மேலும் வேறு சில தென்னை மரங்கள் வேறு ஒரு தோட்டத்திலும் உள்ளன. அந்த தென்னை மரங்களிலும் நல்ல மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இப்போது மரங்கள் அனைத்தும் தேங்காய்களால் நிரம்பியுள்ளன. நல்லா குரும்பைகள் வரத் தொடங்கியுள்ளன. அதை நீங்கள் நேரில் பார்த்தால் புரியும். நான் ஒரு வருடமாக APKS organic நிறுவனத்தின் COCOMAX தயாரிப்பை பயன்படுத்தி வருகிறேன். முன்பு தேங்காய்கள் சிறியதாக இருந்தன. இப்போது பெரிய தேங்காய்கள் கிடைக்கின்றன. நான் புதிதாக நட்ட சில தென்னை மரங்கள் ஆரம்பத்தில் வாடிக்கொண்டிருந்தன. ஆனால் COCOMAX பயன்படுத்திய பிறகு அவை மிகவும் நன்றாக வளரத் தொடங்கின. ஒரு வருடமாக APKS organic நிறுவனத்தின் கோகோமேக்ஸை பயன்படுத்தி வருகிறேன். இதை நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். விவசாயத்தில் எனக்கு ஆர்வம் இருந்ததால் அதை வாங்கினேன். ஆர்டர் செய்து வாங்கி பயன்படுத்தியதில் நல்ல விளைவுகள் கிடைத்துள்ளன. முதலில் தேங்காய்கள் சிறியதாக இருந்தன. இப்போது பெரிய தேங்காய்கள் கிடைக்கின்றன. ஆரம்பத்தில் தேங்காய்கள் அழுகத் தொடங்கியிருந்தன. ஆனால் COCOMAX பயன்படுத்திய பிறகு அதிக அளவில் தேங்காய்கள் கிடைக்கின்றன. நீங்களும் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். நன்றி.